Praise the Lord. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். தேவனுக்கு மகிமை. தேவனுடைய பிள்ளைகளே, தேவனுடைய வார்த்தை வெளிப்படத்தில் தேவனுடைய வார்த்தையிலிருந்து நம்ம அநேக காரியங்களை கற்றுக்கொள்ள வேண்டும். தேவனாகிய கர்த்தர் தாமே நம்மளோடு கூட வந்து ஒரு பெரிய காரியங்களை அவர் செய்ய வல்லவராக. ஒவ்வொரு நாளும் வேத புஸ்தகத்தை எடுங்க, படிங்க, வேதத்துள்ளவைகளை தெரிந்து கொண்டு கர்த்தருடைய சித்தத்தை செய்யக்கூடியவராக எங்களை மாற்றிக்கொள்ளுங்க. கர்த்தர் உங்களை ஆஸ்வதிக்க வல்லவராக இருக்கிறார். தேவனாய் கர்த்தர் நம்ம கூட வந்து ஒரு பெரிய காரியங்களை செய்ய வல்லவராக இருக்கிறார். மத்தேயு புஸ்தகத்தில் பாருங்க, 7ஆம் அதிகாரத்தில் 21லிருந்து 24 வாசிக்கும் பாருங்க.
பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவின் சித்தத்தின்படி செய்கிறவனே பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிப்பானே அல்லாமல் என்னை நோக்கி கர்த்தாவே கர்த்தாவே என்று சொல்லுகிறவன் அதில் பிரவேசிப்பது இல்லை. அந்நாளில் அநேகர் என்னை நோக்கி கர்த்தாவே கர்த்தாவே, உமது நாமத்தினாலே தீர்க்க தரிசனம் உரைத்தோம் அல்லவா, உமது நாமத்தினாலே பிசாசுகளை துரத்தினோம் அல்லவா, உமது நாமத்தினாலே அநேக அற்புதங்களை செய்தோம் அல்லவா என்பார்கள். அப்பொழுது நான் ஒரு காலும் உங்களை அறியவில்லை, அக்கிரம செய்கைக்காரரே, என்னை விட்டு அகன்று போங்கள் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன். ஆகையால் நான் சொல்லிய இந்த வார்த்தைகளை கேட்டு இவைகளின்படி செய்கிறவன் எவனோ அவனை கன்மலையின் மேல் தன் வீட்டை கட்டின புத்தியுள்ள மனுஷனுக்கு ஒப்பிடுவேன்.
ஆமென். கவனிங்க, இந்த வார்த்தைகளை நம்ம கேட்கும்போது இந்த வார்த்தைகளை தேவன் நம்ம கற்றுக் கொடுக்கிறது என்னன்னா, கவனிங்க, பரலோகத்தில் இருக்க பிதாவின் சித்தத்தை செய்கிறவன் எவனோ அப்படி என்று வேதம் சொல்லியிருக்கு. அப்போ பரலோகத்துடைய சித்தத்தை நம்ம செய்கிறோமா, பிதாவின் சித்தத்தை செய்வதற்கு ஒவ்வொரு நாள் நம்ம முயற்சி எடுக்கிறோமா என்பதை நீங்கள் செக் பண்ண வேண்டும். இன்றைக்கு நிறைய பேர் பாருங்கள், பிதாவின் சித்தத்தை செய்யறதுல நமக்கு என்ன சித்தமோ நமக்கு என்ன தோணுதோ அதெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு அன்றைக்கு பாருங்கள், போய் ஆண்டோட சமூகத்தில் போனால் கதவு பூட்டப்பட்டிருக்கும். கதவை கர்த்தர் திறக்க மாட்டார். நீங்கள் கர்த்தாவே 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 உங்கள் நாமத்தினால் பேயோட்ட எது சொன்னாலும் சொல்கிறாரு, உங்களை எனக்கு தெரியாதுன்றார். அப்போ நீங்களாக ஒரு காரியங்களை எடுத்து கொண்டு செய்யாதபடிக்கு ஒவ்வொரு நாளும் பிதாவின் சித்தத்தை செய்யக்கூடிய மனிதராய் மாற வேண்டும். பிதாவின் சித்தத்துக்கு உங்களை ஒப்பு கொடுக்க வேண்டும். பிதா என்ன செய்கிறா சொல்கிறாரோ அதை நான் செய்து முடிக்க வேண்டும். கவனிங்க, உங்கள் பிள்ளைங்க உங்கள் இஷ்டம் போல் செய்யலை, என்ன பண்ணியிருப்பீங்க நீங்கள்? அவங்கள கடிந்து கொள்வீங்க, அடிப்பீங்க. என் பிரகாரம் நடக்க உனக்கு என்னதுக்கு நான் தேவையெல்லாம் சந்திக்கணும்னுவீங்க. அப்போ நீங்களே அப்படின்னும் போது இன்றைக்கி அநேகர் அநேக ஊழியக்காரர்கள் கஷ்டப்பட்டு கொண்டிருக்காங்க. அநேக விசுவாசிகள் கஷ்டப்படுறாங்க. அநேக விதமான காரியங்களில் பிரச்சனை சந்திக்க. ஏன் அவங்கெல்லாம் பிரச்சனை சந்திக்கிற காரணம், அவர்கள் தேவ சித்தத்தை செய்யாமல் தங்களுக்கு தோன்றினவைகளை செய்யும்போது, தங்களுக்கு இஷ்டமான காரியங்களை செய்யும்போது ஒரு நாள் அவங்க பிரச்சனைக்குள்ளே மாட்டிக்கொண்டு சிக்கி கொடுக்கிறார்கள். இன்றைக்கு கூட தேவ பிள்ளைகளை நீங்கள் இருப்பீங்கன்னா இன்றைக்கி பிதாவின் சித்தத்தை செய்யக்கூடியதாக மாற வேண்டும்.
வெளிப்படுத்தல் நீங்கள் பார்க்கும்போது பாருங்க, 21:27 நீங்கள் வாசிக்கும் போது,
தீட்டுள்ளதும் அருவருப்பையும் பொய்யையும் நடப்பிக்கிறதுமாகிய ஒன்றும் அதில் பிரவேசிப்பது இல்லை. ஆட்டுக்குட்டியானவரின் ஜீவ புஸ்தகத்தில் எழுதப்பட்டவர்கள் மாத்திரம் அதில் பிரவேசிப்பார்கள்.
ஆமென். அந்த வார்த்தைகளை படிக்கும்போது பாருங்க, அந்த வார்த்தை அழகாக சொல்லுது, கவனிச்சுங்களா? நிறைய நேரத்தில் தீட்டு உள்ளவன், இந்த தீட்டான காரியங்களை ஒரு மனிதன் செய்யக்கூடியவனாக இருக்கக்கூடாது. இந்த தீட்டை கர்த்தர் நம்ம விரும்ப மாட்டார். இன்றைக்கி நிறைய பேர் தங்கள் வாழ்க்கையில் கரெக்டாக இருக்கிறேன், சரியாக இருக்கிறேன்னு சொல்லிட்டு ஏதோ ஒன்றை செய்கிறார்கள், அருவருப்பானதை செய்து கொண்டிருக்குது. இந்த அருவருப்பான மனிதர்களை கர்த்தர் விரும்ப மாட்டார். அடுத்தது பொய் பேசுகிறவங்க, ஒரு கட்டளையாகவே அதை கொடுத்துருக்கிறார், பொய் பேசாதிருப்பாயாக. இப்போ இந்த பொய் பாருங்க, எல்லா விதத்திலும் இருக்குது பாருங்க. கொஞ்சம் லேட் ஆச்சு, அதுக்கு ஒரு பொய். அங்கே நின்று அதுக்கு ஒரு பொய், உட்காரும் அதுக்கு பொய். ஏன்னா ஏதாவது ஒரு பொய்யை பேசுவதே நம்மளுக்கு பழக்கமாயிட்டு இந்த பழக்கம் உள்ளதாக காணப்படும். இந்த பொய்யை தேவனுடைய சித்தம் கிடையாது, தேவனுடைய விருப்பம் கிடையாது. இன்றைக்கி பொய்களை நிறைய பேர் பேசி கொண்டிருக்கு. அப்போ தேவ பிள்ளைய தேவனுடைய சித்தம் என்ன? உண்மை பேசுவது. உண்மை உள்ள மனுஷன் பரிபூர்ண ஆசீர்வாதம் என்று சொல்லுது. அப்போ அந்த உண்மையாய் நடப்பதுக்கு ஒரு நாளும் பிரயாசப்பட வேண்டும், உண்மையாய் வாழ்வதற்கு பிரயாசப்பட வேண்டும். யாரெல்லாம் உண்மையாக இருந்திருக்கிறாங்க, அங்கே உண்மையாக இருக்கும்போது பலவிதமான பிரச்சனைகளை சார்ந்து கொள்ளணும். பொய் பேசும்போது நல்லா வாழ்ந்திருப்பான், ஆனால் உண்மை பேசும்போது அவனுக்கு பலவிதமான சூழ்நிலையில் நெருக்கம் வரும். அந்த நெருக்கத்தின் மத்தியில் அவன் உண்மையாய் வாழ கற்றுக்கணும். ஒவ்வொருவரும் இப்படித்தான் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விஷயங்களும் தேவனுக்கு பிரியமாய் வாழ வேண்டும், தேவனுக்கு பிரியமாய் நடக்க வேண்டும், தேவனுக்கு உண்மையாக இருக்க நீங்கள் பிரயாசப்படணும். வேதத்தில் பாருங்க, இப்படி நடக்காத ஒவ்வொரு கூட்டத்தாரும் பிதாவுடைய சித்தத்தை செய்யாமல் பண்ணவர்களை வேதத்தில் அழகாக குறிப்பிட்டு வச்சிருக்கிறார். அவங்க செய்யாமல் நீங்கள் யாராக வேணாலும் இருங்க, நீங்கள் எவ்வளோ பெரிய ஊழியங்களை செய்யுங்க, நீங்கள் எவ்வளோ பெரிய மூத்த விசுவாசியாக இருங்க, நான் இப்படி தேவனுக்காக உள்ளே கொடுத்துருக்கேன், நான் தேவனுக்காக இப்படி வாழ்ந்துருக்கேன் சொல்லுங்கள், எதை வேணாலும் சொல்லுங்கள். ஆனால் கர்த்தர் பிதாவினுடைய சித்தத்தை செய்யலாம் உங்களை அறியேன் என்று சொல்கிறார். வேதத்தில் நீங்கள் பார்க்கும்போது அநேகரை நீங்கள் அப்படி பார்க்கலாம். அநேக காரியங்களை பிதாவினுடைய சித்தத்தை செய்யக்கூடிய ஒரு மனிதனாக நீங்கள் மாற வேண்டும். அந்த சித்தத்தின்படி நடக்க வேண்டும். நீங்கள் என்ன 14:1 நீங்கள் வாசிக்க தேவையில்லை. அங்கே நீங்கள் பார்க்கும்போது நீங்கள் ஒரு காரியங்களை நீங்கள் அறிந்து கொள்ளலாம். அங்கே அவர்களெல்லாம் புலம்பி அழுகிறார்கள். ஏன் என்று சொன்னால், கானானை போய் வேவு பார்த்துட்டு வர போனவங்க 12 பேர் அனுப்புறான், 10 பேர் வந்து உள்ள கலகத்தை பண்ணிட்டான். ஐயோ அங்கெல்லாம் முடியாது, அவங்கெல்லாம் பெரிய பெரிய ஆட்களாக்குங்க, அவங்கெல்லாம் முன்னாடி நம்மளாம் ஒன்றுமே இல்லைன்னு சொல்லி ஒரு வார்த்தையை சொல்லி நம்ம அங்கே போக முடியாது, அங்கே சுதந்திரிக்க முடியாதுன்னு சொல்லிட்டான். இப்படி அங்கே ஒரு பெரிய புலம்பல் உண்டானது, அழுகை உண்டாகுது. இப்போ யோசுவாவும் காலேப்பும் வஸ்திரத்தை கிழித்து கொண்டு போயிட்டேன். கர்த்தர் நம்ம கூட இருக்கிறார். கர்த்தர் சொன்ன காரியங்களில் பாருங்க, நான் நடப்போனா எளிதாக இதை சுதந்திரிக்கலாம். அப்போ 2 பேருக்கு என்ன வருது தெரியுங்களா?
கர்த்தர் சொன்ன சித்தத்தை செய்து முடிக்க முடியுது, 10 பேரால முடியாமல் போகுது. இந்த 10 பேர் சொன்னதை சபையாரெல்லாம் கேட்டு முறுமுறுக்க ஆரம்பிக்கிறார்கள். சபையாரெல்லாம் பாருங்க, அன்னைக்கு தேவ சித்தத்தை மறக்கிறார்கள். இவ்வளோ தூரம் பாருங்க, இவங்க போயிட்டு அந்த இடத்துல உள்ளே போயிட்டு ரவுண்ட் அடிச்சுட்டு பார்த்துட்டு எல்லாத்தையும் வந்திருக்கிறாங்க. வந்தவங்க கொண்டு வந்து காமிச்ச பாருங்க, கானானுக்குள்ளே போனாங்க. ஆனால் அதே கானானுக்குள்ளே இவங்க போகிறதுக்கு ஏன்னா 40 வருஷம் ஆச்சு. காரணம் ஏன்னா தெரியுமா? நீங்கள் அந்த சித்தத்தை விரும்பாதனால, அந்த சித்தத்தின்படி வாழறதுனால உங்களை சுற்றி வளைச்சி அப்படியே கொண்டு போகிறார். இன்றைக்கி நிறைய பேர் கர்த்தருடைய சித்தத்தை சரியாக புரிந்து கொள்ளாமல் முணுமுணுத்து கொண்டு என் வாழ்க்கையில் மாத்திரம் ஏன் இருக்கு, எனக்கு மாத்திரம் எப்படின்னு புலம்பிட்டுனா உன் வாழ்க்கையில் வர நன்மைகள் லேட்டாக வரும். அதை நீ அனுபவிக்க நீ இருக்க மாட்டான். இன்னைக்கு கர்த்தருடைய சித்தத்தின்படி நடந்ததுன்னா ஏற்ற காலத்தில் எல்லாம் உனக்கு கிடைக்கும். தன் காலத்தில் தன் கனி தந்துன்னு சொன்னா பாருங்க, உன்னுடைய காலத்தில் உனக்கு உண்டான உதவிகள், உனக்கு உண்டான நன்மைகள், உனக்கு உண்டான சுகம் எல்லாம் உனக்கு தேடி வரும். ஒரு சொல்லுவாங்க, ஒரு சொல்லலாம், இந்த ட்ரீட்மெண்ட்லாம் அப்பயோ இருந்துச்சுன்னா எங்கள் அப்பா எப்பயோ குணமாக்கியிருப்பேங்க, இந்த ட்ரீட்மெண்ட்டெல்லாம் எங்கள் ஊரில் இருந்துச்சுன்னா நான் அப்பயே, ஏன் உனக்கு கிடைக்கல அந்த ட்ரீட்மெண்ட்லாம், ஏன் உனக்கு அந்த காரியங்கள்லாம் நடக்கலை? உன்னுடைய காலத்தில் அதெல்லாம் வராமல் போகிறதுக்கு நீ கர்த்தருடைய சித்தத்தை செய்யாமல் போவதனால்தான். இன்றைக்கி கர்த்தருடைய சித்தத்தை செய்வதற்கு ஒரு மனிதன் அர்ப்பணிக்க வேண்டும். கர்த்தருடைய சித்தத்தின்படி வாழ்வதற்கு ஒரு மனிதன் அர்ப்பணிக்கும் போது தேவன் உங்களை கொண்டு ஒரு பெரிய காணிச்சுவார். அப்படிங்க இவங்கெல்லாம் அப்படி முறுமுறுத்து கொண்டு இப்படி வேதனைப்படுத்துறதுனால மோசே பாருங்க, கர்த்தருடைய சித்தத்தை செய்ய முடியாதவராய் மாறிவிட்டார். உங்களை கூட உங்கள் வீட்டில் இருக்கவங்களாம் உங்களை வேதனைப்படுத்துவாங்க, துக்கப்படுத்துவாங்க, கலங்க வைப்பாங்க. நீங்கள் நினைப்பீங்க, ஏன் எனக்கு மாத்திரம் இவ்வளோ பிரச்சனை? கர்த்தருடைய சித்தத்தை செய்யக்கூடாதுங்க, அதுக்காக தாங்க இவ்வளோ பிரயாசப்படுறாங்க. இப்போ மோசே கர்த்தருடைய சித்தத்தை செய்து கொண்டு வந்த மனிதன் இப்போ எப்போ செய்ய முடியாமல் போனால் தெரியுங்களா? இந்த ஜனங்கள்லாம் அவரை வேதனைப்படுத்துகிறாங்க பாருங்க. இப்போ போய் நான் உங்களுக்கு தண்ணி தருவனோ, உங்களுக்கு நான் அந்த கண்மல்ல தண்ணி தருவேன்னு சொல்லிட்டு வேகமாக போயிட்டு பேசுன்னு சொன்ன இடத்துல டப்பு டப்புன்னு போட்டு அடிச்சிட்டார். 2 அடி அடிச்சிட்டார். தேவ பிள்ளைகளே, ஒரு காரியத்தை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதே கண்மலை பார்த்து ஒரு நாள் என்ன பண்ண அடி என்று சொன்னார். இன்னொரு நாள் என்ன சொல்றாரு? பேசுன்னு சொல்றாரு. நீங்கள் போய் போய் என்ன புஸ்தகம் 20 அதிகாரம் 10, 11 நீங்கள் வாசிங்கன்னா அங்கே நீங்கள் பார்க்கலாம், அவர்கள் அடித்து விட்டார்களாம். அவர்கள் அடிக்கிறார்கள். அவருடைய காரியங்களை பாருங்கள், தேவனுடைய சித்தத்தை செய்யாமல் போய்விட்டார்கள், தேவனுடைய விருப்பத்தை செய்ய முடியாது. அதே அதிகாரத்தில் நீங்கள் 24 வசனம் அங்கே நீங்கள் பார்க்கும்போது இந்த ஆரோன் அந்த இடத்துக்கு போக முடியாதவனாய் மாறிவிட்டான். நான் போகிற வழியிலே மறிக்கக்கூடியவனாய் மாறுகிறான். ஏன்னா பேசுன்னு சொன்னது யார் தெரியுமா? மோசே பேச முடியாதுப்பா, ஆரோன் நீ கூட போறல பேசுப்பான்னாரு. இவர் அவர் அடிக்கும்போது இவரும் கம்முன்னு இருந்துட்டார். மோசே பேசுனார், நம்ம பேசலாம்னு சொல்லிட்டு பேசல, கம்முன்னு இருந்தார் பாருங்க. அவர்கள் பண்ண டார்ச்சர், அவங்க பண்ண காரியங்களை இவங்க என்ன பண்ணுறாங்க, அதை உள்ளுக்கு வாங்கிட்டு கர்த்தருடைய சித்தத்தை செய்ய முடியாம அன்று பாருங்க. உடனே பாருங்க, இந்த ஆரோன் அதற்குள்ள பிரவேசிப்பது இல்லைன்ட்டார். அவன் உள்ள போக மாட்டான், முடிஞ்சு போச்சு அவன் கதை.
கர்த்தருடைய சமூகத்தில் ரொம்ப பரிசுத்தமாக வாழ்ந்து என் பரிசுத்தனாகிய ஆரோன் அப்படின்னு சொல்லப்பட்ட ஒரு மனுஷன் எங்கே போல தெரியுமா? பாலும் தேனும் ஓடக்கூடிய கானானுக்குள்ளே போகவில்லை. அன்னைக்கு அவங்களுக்கு சந்தோஷம், பாலும் தேனும் ஓடக்கூடிய இடம். இன்னைக்கு நாம் பரலோக ராஜ்யத்தை, இந்த பரலோக ராஜ்யத்தில் போனால் கர்த்தருடைய சித்தத்தை நீ செஞ்சிருக்கியா? இவ்வளோ அவருடைய சமூகத்தில் அவருடைய பாத்திர அவர் பக்கத்தில் நின்னவங்களே இன்னைக்கு போக முடியல. நீங்கள் பாருங்க, அன்று மோசே கூட விடல. உபாகமம் புஸ்தகம் 1:35 நீங்கள் வாசிக்கும் போது மோசே அங்கே போக முடியாதவராய் மாறிவிட்டார். 4ஆம் அதிகாரத்தில் பார்க்கும்போது அங்கேருந்து பார்ப்பேன் நீ போக மாட்டேன்ட்டார். கவனிச்சிங்களா? இப்படி ஒவ்வொருவரும் அப்படி மாறுகிறார்கள். யார் இவங்கெல்லாம்? தேவனுடைய சித்தத்தை சேர்ந்தவங்க. ஏன் அந்த கானானுக்குள்ள போ? கானானுக்கு நீ தான் அழைச்சிட்டு போன பெரிய திட்டத்தோடு வச்சிருந்தாரு. ஆனால் உள்ளே போகாதுக்கு என்ன தெரியுமா? கர்த்தருடைய சித்தத்தை செய்யாத மனிதன் உள்ளே பிரவேசிப்பதில்லை. இன்னைக்கு நீ கர்த்தருடைய சித்தத்தை செய்வதற்கு முயற்சி எடு. கர்த்தருடைய சித்தத்தின்படி வாழ கற்றுக்கொள். கர்த்தருடைய சித்தம் என்ன என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். நீங்கள் 1 தெசலோனிக்கேயர் 4:3 நீங்கள் வாசிக்கும் போது பாருங்க, நீங்கள் பரிசுத்தமா உள்ளவராய் ஆக வேண்டும் என்பதே தேவனுடைய சித்தமாக இருக்குதான். நீ பரிசுத்தமாக இருக்க வேண்டும் என்பதே தேவ சித்தமாக இருக்குது. அப்போ பரிசுத்தமாக வாழ வேண்டும், பரிசுத்தமாக நடக்க வேண்டும். தேவையில்லாத பார்வைகள், தேவையில்லாத செயல்கள், தேவையில்லாத காரியங்கள் எதெல்லாம் இருக்கோ அதை விட்டு விலகிடு. எங்கள் வீட்டில் யாருமே பார்க்கல, என் கூட யாருமே இல்லை, நான் இந்த ஊருக்கு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு தனியாக வந்து பாவம் செஞ்சு கொண்டு இருக்கியா? கர்த்தருடைய சித்தம் நீ பரிசுத்தமாக இருக்கணும்னு சொல்லிட்டு நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, அப்பா அம்மா விட்டுட்டு எங்கன்னா ஒரு ஊரில் வந்து வேலை செஞ்சுருக்கீங்க. உங்கள் இஷ்டம் போன போக்கில் வாழக்கூடாது சகோதரனே, வாழக்கூடாது மகளே. இன்றைக்கி நீங்கள் பரிசுத்தமாக இருக்க வேண்டியதான் தேவ சித்தம். அந்த சித்தத்தை நான் செய்கிறேன்னா எல்லா பிள்ளைங்களும் ஊரை சுற்றுறாங்க, நானும் சுற்றுவேன். சுத்தாத. கர்த்தர் உன்னை குறித்து ஒரு பெரிய திட்டம் வைத்திருக்கிறார். உன்னை குறித்து என்ன பண்ணுறாரு அவரு? பெரிய நோக்கத்துக்காக அவர்களுக்கு முன்பாக நீ பரிசுத்தமாய் வாழும்போது உன்னை ஒரு எக்ஸாம்பிளாக காமிச்சு அநேகரை மீட்டெடுக்கணும் ஆண்டவருடைய திட்டம். ஆனால் நீ என்ன பண்ணுற? கர்த்தருடைய சித்தத்தை செய்யாமல் ஏதோ ஊரை விட்டு வந்துட்டு ஜாலியாக உல்லாசமாக சுற்றி கொண்டிருப்பது ஒவ்வொரு வாரமும். அப்படி அல்ல. நான் பரிசுத்தமாய் வாழ வேண்டும், நான் பரிசுத்தமாய் நடக்க வேண்டும் சொல்லி கர்த்தருடைய சித்தத்தை செய்யக்கூடியவனாய் மாற வேண்டும். தேவ பிள்ளையே, கர்த்தருடைய சித்தம் நாம் அறிந்து அதை செய்யும் போது கர்த்தர் நம்மளை ஆஸ்வதிக்கக்கூடிய தேவன். யாக்கோபை பார்க்கும்போது யாக்கோபோடு கர்த்தர் பேசுகிறார். கர்த்தர் பேசும்போது கர்த்தரோடு கூட இருக்கிறார். ஆண்டவரே, இந்த கல்லை என்ன பண்ணுவேன் நான் ஆலயமாக இருக்குன்னு சொல்லிட்டு இவர் தான் சொல்லிட்டு போகிறார். ஒரு நாள் வந்தது, நீ எழுந்து பெத்தேலுக்கு போனார். நீ எழுந்து பெத்தேலுக்கு போ, அங்கே நான் உனக்கு தரிசனமான தேவன். அவர் சொன்னவர் என்ன சொன்னார்னா, அந்த இடத்துல போயிட்டு என்ன பண்ண சொன்ன பத்தியா, அங்கே போ, அங்கே போய் எனக்கு ஒரு பலிபீடத்தை கட்டுன்னு சொல்கிறாரு. ஆனால் இவரும் என்ன பண்ணுறாரு, போகிற வழியில் போக வேண்டியவர் அப்படி புறப்பட்டு போனவர் தான், பெத்தேலுக்கு போகிறேன்னு போனவர் தான். போகிற வழியில் சுக்கோத்துன்ற ஒரு இடத்துல இறந்துட்டார். அந்த இடத்துல, அந்த சுக்கோத்துன்ற இடத்துல என்ன பண்ணுற, வீட்டை கட்டி கொட்டாரங்களை அமைத்து என்ன பண்ண, ஆடு மாடுகள்லாம் அங்கே வைத்து என்ன பண்ணுறாரு தெரியுங்களா? அந்த இடத்துல இந்த இடம் நல்லா இருக்குது, இந்த இடத்துல இருந்தால் எனக்கு ஆசீர்வாதமாக இருக்குன்னு இருந்தார்.
அந்த இடத்துல தான் அவருடைய மகள் தீனாள் அங்கே சுற்றி பார்க்க போயிட்டு அந்த மகள் கெடுக்கப்பட்டாள். ரெண்டு பிள்ளைகள் பாருங்க, அந்த இடத்துல என்ன ஆனாங்க தெரியுங்களா? அவர்கள் கொடுமையின் கருவியாய் மாறினார்கள். ஏன் அப்படி மாறுறதுக்கான காரணம், ஒரு மனிதன் கர்த்தருடைய சித்தம் நீ பெத்தேலுக்கு போகும்போது, ஆனால் இந்த மனிதன் எங்கே போனா சுக்கோத்தில் நின்றதுனால தான் பிரச்சனை ஜாஸ்தியாச்சு. அந்த ஊரை விட்டு ஓடுகிறார். என் வாசனை கெடுத்து விட்டார்கள் என்று சொல்கிறார். ஏன் தெரியுமா? நீங்கள் நல்லா கவனிச்சு கொள்ளுங்க. நீங்கள் கர்த்தருடைய சித்தத்தை செய்யக்கூடிய மாற வேண்டும். சித்தத்தின்படி நடக்கும்போது கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க வல்லவராக. தேவனுடைய பிள்ளைகளே, நாம் பரிசுத்தமாக இருக்க வேண்டியது தான் தேவ சித்தம். வேதத்தில் அப்போஸ்தலனாகிய கவனிச்சிங்களா? நீங்கள் இந்த பவுலை பார்க்கும்போது அவர் சவுலாக இருந்தார். தேவனுடைய பிள்ளைகள் எல்லாம் கொடுமைப்படுத்துறது அவருடைய வேலை. ஒரு நாள் பாருங்க, அவர் வருகிற வழியில் தேவன் குறிக்கிறார். அவர் என்ன பண்ணார்? கண் தெரியாத விழுந்தார். உடனே அவர் கூட பேசும்போது சொல்றார், நான் என்ன செய்ய வேண்டும், நான் என்ன செய்யணும், நீ போய் ஜெபம் பண்ணு. சொன்ன மாத்திர போய் ஜெபிக்க ஆரம்பித்தார். கர்த்தருடைய சித்தத்தை செய்கிறார். 3 நாள் புசிக்காமல் குடிக்காமல் என்ன பண்றார்? ஜெபம் பண்றார். அங்கே ஒரு அனனியா என்ற ஒரு மனுஷங்கிட்ட போறார். ஆண்டவர் என்ன பண்றாரு? பேசுறார். அனனியா, நீ போய் என்ன பண்ண, அவனை பார், அவன் ஜெபம் பண்ணி கொண்டு இருக்கிறான்னு சொன்னார். ஆனால் அந்த அனனியா என்ன சொல்றது தெரியுமா? அவன் தான்ப்பா எல்லாரையும் கொடுமைப்படுத்துறான், அவன் தான்ப்பா கிறிஸ்தவெல்லாம் இது பண்றான், நீ போ, நான் சொல்றேன் போ அப்படி சொன்ன மாத்திர இந்த பவுலும் சவுலா இருந்த பவுல் என்ன பண்றாரு? கவனிச்சுடா, இந்த சவுல் போயிட்டு அங்கே ஜெபம் பண்றாரு. இப்போ பவுலா மாற போறார். ஜெபம் பண்ணும்போது இவர் அனனியா வந்து தொடும்போது அவர் கண்கள் திறந்தது. அவர் பரிசுத்தம் நிறைகிறார். அவர் தேவனுடைய பிள்ளையா மாறுகிறார். அவருங்க புறஜாதிக்குள்ள ஒரு சுவிசேஷம் அறிவிக்கிறதுக்கு தேவ சித்தத்தை செய்யும் போது அந்த மனிதனை கர்த்தர் எப்படி பயன்படுத்துகிற பாருங்க. அனனியா பாருங்க, நான் எப்படி செய்வேன், நான் போவேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்திருந்தாருன்னா இன்னைக்கு யோனாவை போல இருப்பாருன்னு சொன்னால் அங்கே தேவ சித்தம் நடந்திருக்காது. சொன்ன மாதிரி நம்ம போனார், கையை வச்சாரு, ஜெபம் பண்ணாரு, முடிஞ்சு போச்சு. அவரை கொண்டு கர்த்தர் பெரிய காரியங்களை செய்தார். இன்றைக்கு நாம் அப்படி மாற வேண்டும், நாம் அப்படி நடக்க வேண்டும். நம்முடைய காரியங்களை குறித்து நீங்கள் 9ஆம் அதிகாரத்தில் நீங்கள் வாசிக்கும் போது இதெல்லாம் அறிந்து கொள்ள முடியும். மனுஷனா இன்றைக்கு நம்ம கூட இந்த கொர்நேலியு பாருங்க, தான தர்மங்களை செய்தார். அந்த மனிதன் நீங்கள் பார்க்கும்போது பாருங்க, அவரும் கர்த்தருடைய சித்தத்தை செய்து முடிச்சார். பேதுருக்கிட்ட சொல்ற, பேதுரு அங்கே போனார். பேதுரு அங்கே புறப்பட்டு போனார் கர்த்தருடைய சித்தத்தின் பிரகாரம். அங்கே போகும்போது என்ன நடந்ததுன்னா, அங்கே இருக்கிறவர்களெல்லாம் அங்கே பரிசுத்தாவியில் நேர்ந்தால் அவர்களுக்கெல்லாம் ஞானஸ்தானத்தை கொடுக்கிறார். நீங்கள் இந்த 10ஆம் அதிகாரம் முழுதும் வாசினா அது போடப்பட்டிருக்கும். இவரெல்லாம் கர்த்தருடைய சித்தத்தை செய்தார்கள், நான் கூட இந்த கர்த்தருடைய சித்தத்தை செய்வேன்னு சொல்லிட்டு உங்களை தாழ்த்துங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். பரலோக பிதாவே, இப்பொழுது ஆண்டவர் உம்முடைய பிள்ளைகள் யாரெல்லாம் இருக்கிறார்களோ அவர்களெல்லாம் கர்த்தருடைய சித்தத்தை செய்யும்படிக்கு, கர்த்தருடைய சித்தத்தின்படி நடக்கும்படிக்கு, கர்த்தருடைய சித்தத்தின்படி வாழும்படிக்கு தேவன் கிருபை தாரும், பலனை தாரும், ஆசீர்வதி. உங்கள் நாமத்துக்கே மகிமை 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 எல்லாவற்றையும் தேவன் பொறுப்பெடுத்துக் கொள்ளும். இயேசு கிறிஸ்துவின் ஜெபங்கள் இருக்க நல்ல பிதாவே. God bless you.